விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுக்கா அன்னமங்கலம் சங்கமம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பன்னிரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவியருக்கு சிகரம் நம் உயரம் என்ற தலைப்பில் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி தலைவர் அரசு வழக்கறிஞர் கிருஷ்ணன் தலைமை தாங்கினார். கல்லூரி துணைத் தலைவர் வழக்கறிஞர் பரமசிவம் முன்னிலை வகித்தார். இதில் வாழ்க்கை திறன் மேம்பாட்டு தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் கார்த்திக் வேல் மற்றும் சி. இ. டி நிறுவனர் சரவணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பன்னிரண்டாம் வகுப்பு அரசு பொதுத்தேர்வு எழுதும் மாணவ மாணவியருக்கு உயர்கல்வி படிப்பதற்கும் எதிர்காலம் குறித்து உயர்கல்வி வழிகாட்டுதல் நெறிமுறைகள் குறித்து கருத்துக்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் செஞ்சி வல்லம் மேல்மலையனூர் ஒன்றியங்களில் இருந்து இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கொண்டனர். கல்லூரி நிர்வாக அலுவலர் விஜயபாஸ்கர் நன்றி கூறினார். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
எல்லா சந்தோஷமுமே அனுபவிக்காம வாழ்க்கையுடைய முக்கால்வாசி பகுதியை வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷத்தை போட்டுக்கணும். அம்மா, சாப்பாடு இன்னைக்கு உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து, உங்களுக்கு உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து, உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது. டேய், இன்னைக்கு சொல்றேன் செல்வம், உங்க அம்மாக்கு அவங்க அப்பா அம்மா தேவை.